பரக்கத் நிகா மேட்ரிமோனி. இஸ்லாமிய பெருமக்களே, பிள்ளைகளுக்கு வரன் தேடுபவரா நீங்கள்? தமிழகம் முழுவதும் உள்ள வரன்களை வீட்டிலிருந்து கொண்டே எளிமையாக தேடி பெறலாம். புரோக்கர்கள் இல்லாமல் முதல் மணம், மறுமணம் என அனைத்திற்கும் வரன்கள் பார்க்கலாம். படிப்பு, வருமானம், வயது, மாவட்டம் என உங்கள் விருப்பத்திற்கேற்ப வரன்களை எளிமையாக தேடும் வசதிகள் உள்ளது. உடனே உங்கள் பிளே ஸ்டோரில் பரக்கத் நிகா தமிழ் நிகா என டைப் செய்து நமது அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் மற்றும் சந்தேகங்களுக்கு eight double six seven three one two seven eight one என்ற எண்ணிற்கு அழைக்கவும். குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை. இறை அருளால் இனிய வாழ்க்கை துணை அமைய துவா செய்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஜும்மாவுடைய நாள் மக்கால மஸ்ஜிதுல் ஹரம்ல இருக்கேன். கடுமையான வெயில். இந்த ஜும்மாவுடைய நாளில் மஸ்ஜிதுல் ஹரம்ல ஜும்மா தொழுகைக்காக மக்கள் எப்படி போகிறாங்க, மஸ்ஜித் ஹரம்ல மஸ்ஜிதுல் ஹரம்ல எவ்வளவு க்ரௌட் இருக்கும், ஜும்மாவுடைய தினத்தில் ஹரம் எப்படி இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், மக்கா மஸ்ஜிதுல் ஹரம் ஜும்மா இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள். காலையில் ஒன்பது மணிலேருந்தே மக்கள் கூட்டம் வந்து ஹரத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ மணி கரெக்டாக பதினொன்றரை ஆகுது. ஆனால் இப்போவே ஹரம் வந்து நல்லா க்ரௌட் ஆகிட்டு இருக்கு. கடுமையான வெயில் ஒரு பக்கம் இருக்குது. நிறைய கடைகளை வந்து மூடிட்டாங்க. இங்கே நார்மலாக இங்கே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் கடைகள் இங்கெல்லாம் நிறையா கடைகள் இருக்கும். ஆனால் இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இது அஜியாத், மக்கால அஜியாத் என்ற பகுதி இது. அதாவது மஸ்ஜிதுல் ஹரமை சுற்றி நிறைய ரோடு இருக்குது. அந்த ரோடு முழுவதுமே இந்த மாதிரி தான் மக்கள் வந்து போய்கிட்டே இருப்பாங்க. இது அஜியாத், அஜியாத் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ரோடு. இப்ராஹிம் அல் கலீல் ரோட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் க்ரௌட் அதிகமாக இருக்கும். மாஷா அல்லாஹ், இங்கே பாருங்கள், எல்லாரும் வந்து ரோட்லேயே தொழுவுறாங்க. அதாவது ரோட்னா பிளாட்ஃபார்ம். இந்த கடைக்கு முன்னாடி வயசானவங்க ரொம்ப பேர்னால நடந்து போக முடியாது உள்ள அவ்வளோ தூரம். அது ரொம்ப கடுமையான வெப்பம் இன்னைக்கு இருக்குது. நல்ல வெயில் இருக்கனால நிறைய பேர் அவங்கவுங்க இந்த மாதிரி ஹோட்டலுங்க இருக்கும். அந்த ஹோட்டல் வாசல்லே வந்து இப்படி தொழுவுறாங்க. அது ஹரம் தெரியுது பாருங்க. காபத்துல்லா இருக்கக்கூடிய அந்த வளாகம் ஒன்லி எஹ்ராம் மட்டும்தான். எஹ்ராம் உம்ரா செய்யக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் அலோடு. இந்த மாதிரி நார்மல் ட்ரெஸ் போட்டிருக்கவங்களுக்கு அலோடு இல்லை. ஸோ நமக்கு வந்து வெளியிலையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், டாப்பில் டாப் ரூப் இங்கே தான் கிடைக்குமே. நல்ல வெயில். இந்த போலீஸ்கார் கொடை வச்சிருக்கிறாரு.
மக்கள் நடக்க முடியாமல் அந்த நிழல்ல உட்காந்துட்டு இருக்காங்க. தெரியுதா? போலீஸ்காரங்களாம் அந்த கொடை வச்சிருக்காங்க பாருங்க. சாதாரண வெயில் இல்லைங்க, நல்லாவே வெயில் அடிக்குது இன்னைக்கு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தண்ணி வச்சிருப்பாங்க இந்த மாதிரி அங்கங்கே. இதெல்லாம் ஃப்ரீ தான், யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெளியில இந்த புறாக்கள்லாம் இருக்கு பாருங்க. ஹரம் இதுதான். மாஷா அல்லாஹ், கடுமையான வெயில், சாதாரண வெயில் இல்லை, கடுமையான வெயில் அடிக்குது. எப்படியாவது உள்ளே போயிட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ், இல்லாட்டி வெயிலே உட்காந்தோன்னா ரொம்ப கஷ்டம் பாருங்க. அது இல்லாமல் க்ரௌடு, நிறைய க்ரௌடு வேற இருக்கு, ஏகப்பட்ட க்ரௌடு. போலீஸ்காரங்களாம் பாருங்க, எல்லாரும் வந்து கொடை பிடிச்சி தான் நிற்கிறாங்களே. பாவம், அவங்களாலே தாங்க முடியல வெயில். நல்லா கா வெயிலாக இருக்கிறனால இந்த ஃபேன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இல்லை இந்த தண்ணி வந்துட்டே இருக்கும். ஜும்மாவுடைய தினம் காலைல பதினொன்றரை மணிக்கே பாருங்க எவ்வளோ க்ரௌடு. இன்னும் போக போக கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கும். மாஷா அல்லாஹ், ஜும்மாவுடைய தினம் பதினொன்றரை மணிக்கே இவ்வளோ கூட்டம். ஒவ்வொரு இதையும் க்ளோஸ் பண்ணிட்டே வராங்க. ஏகப்பட்ட கூட்டம், நிறைய இடங்களை க்ளோஸ் பண்ணிட்டே வராங்க. உம்ரா செய்ய உம்ரா செய்கிறவங்களுக்கு மட்டும் இந்த இடம், இந்த வழியில் உள்ளே போகலாம். மற்றவங்களாம் ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் போகணுமே. இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு ரிட்டர்ன் வெளில வரோம், இடம் இல்லாதனால. அந்த பக்கம் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சு, இங்கே தான் விட்றாங்க. ஆக்சுவலி இது ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற இடம் இது. அல்ஹம்துலில்லாஹ், ஜும்மாவுடைய தினம் உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே அந்த பக்கம் இடம் கிடைக்காதனால நம்மளோட இஸ்மாயில் பாய் இருக்கிறாரு, சமீவுல்லா பாய் இருக்காங்க. இவங்க எல்லா இடமும் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. அதனால இப்போ நம்மளை சஃபா மர்வாவுக்கு பேக் சைடில் விட்டு அந்த பக்கம் மேலே கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னும் போக போக இன்னும் கூட்டம் அதிகமாகும். ஜும்மா தொழுகைக்கு பிறகு எல்லாரும் சுன்னத் தொழுதுட்டு இருக்காங்க. இது சஃபா மர்வா, அதாவது இது டாப் ஃப்ளோருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளோரு. பெண்கள் அந்த பக்கம் இருக்கிறாங்க. ஜம்ஜம் தண்ணி இருக்கக்கூடிய இடம். ஜம்ஜம் தண்ணிக்காக எல்லாரும் வந்து க்யூவில் நிற்கிறாங்க பாருங்க. இதான் சஃபா குன்று இருக்கக்கூடிய படம் பகுதி. அது கீழே தான் அந்த மலை இருக்குது.
பன்னெண்டு ஐம்பது தான் ஆகுது. ஜும்மாவே முடிஞ்சிச்சு பாருங்க. சரியான க்ரௌடு. இந்த எஸ்கலேட்டர் வழியாக போகிறதுக்காக இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அல்லாஹ், சரியான கூட்டம். ஆ இல்லைங்க, இந்த இடத்துல இருந்து அப்படியே வராங்கல்ல, இதுலேருந்து பாதி கரெக்டாக இறங்கணும். என் பின்னாடி வாங்க, விட்டுறாதீங்க, பின்னாடி வாங்க. சஃபா மர்வா டாப் ஃப்ளோர்லேருந்து கீழே இறங்குது. ஜும்மா தொழுதுட்டு எல்லா கூட்டமும் இறங்குது பாருங்க. இன்னொரு இது இறங்கணும், இது எஸ்கலேட்டர் பாருங்க எவ்வளோ கூட்டம் மாஷா அல்லாஹ். அல்லாஹ். அஞ்சு ஃப்ளோரு கீழே இறங்கி இப்போ வந்துட்டோம். என்ன க்ரௌடு பாருங்க. தொழுகை முடிஞ்சு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தும் கூட்டம் வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து சஃபா சஃபா குன்று அந்த வழியாக எக்ஸிட் ஆகிற இடம் இது. அப்படியே அங்கே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் மர்வா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் தொழுகையை முடிச்சு ஜும்மா தொழுகையை முடிச்சுட்டு வெளியேறிட்டு இருக்காங்க பாருங்க. கண்ணு கெட்டின தூரம் மக்கள் வெள்ளம் தான். கடுமையான வெயில் ஒரு பக்கம் இருக்கு. எல்லா வழியில இருந்தும் மக்கள் வெளியேறிட்டே இருக்கிறாங்க பாருங்க. கிளாக் டவர் தெரியுது பாருங்க. எங்க பார்த்தாலும் மனித தலைகள். இந்த பக்கம் ஒரு இடத்துல அடைச்சிருக்கிறான், அதனால இங்க க்ரௌட் நிற்கிது. இந்த இடத்துல தான் ஜனாசா தொழுகை நடத்த வைப்பாங்க. இங்க இருந்து அந்த ஜனாசாக்களை வெளியே எடுத்துட்டு வருவாங்க. ஹரமை பொறுத்தவரையும் அஞ்சு வக்துலையும் வந்து ஜனாசா தொழுகை நடக்கும். இந்த இடம் மட்டும் பாருங்க, டிசைன் போட்டிருப்பாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். இது மன்னர் ஹரமுக்கும் மன்னர் வீடு இது. அவங்களுக்கும் ஹரமுக்கும் பக்கத்திலே தான் இருக்கும். இதுதான் இந்த மன்னர் குடும்பம் இருக்கக்கூடிய கேட். அந்த இந்த பக்கமும் தான் அவங்க ஹரமுக்கு வருவாங்க. இது ஃபுல்லாகவே அவங்களுடைய பில்டிங் தான். இது கிளாக் டவர். நாங்களும் நடந்துகிட்டு இருக்கிறோம் முக்கால் மணி நேரமாக. இன்னும் வெளியேற முடியல, அவ்வளோ க்ரௌடு ஜும்மால.
நிறைய கூட்டம். அல்ஹம்துலில்லாஹ் ஜும்மா ஹரம்ல நல்லபடியா தொழுது முடிச்சாச்சு. கூட்டத்திலிருந்து வெளியேற தான் முடியல. மாஷா அல்லாஹ், கூட்டம் இன்னும் வெளியேறிட்டே இருக்கிறாங்க பாருங்க. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இந்த இடத்துல பார்க்கலாம். வேற எங்கேயுமே இந்த மாதிரி பார்க்க முடியாது. எல்லா நாட்டு மக்களும். இதுதான் கிளாக் டவர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில ஜும்மாவுடைய தினம் ரொம்ப அழகா போச்சு. மக்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறிட்டாங்க. மாஷா அல்லாஹ், இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அழகான காட்சிகள். புனித நகரம், புனித இறை இல்லம், காபத்துல்லா இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் இங்கே குழுமி இருப்பாங்க. இந்த அழகான தருணத்துல ஜும்மாவுடைய நாள் பார்க்கவே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அல்லாஹ் எல்லாருக்கும் இந்த பாக்கியத்தை தரணும். எல்லா மக்களும் எவ்வளோ சந்தோஷமா இபாதத் செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், கூட்ட நெருக்கடிக்கு மத்தியில அல்லாஹ்வுடைய கிருபையில ஜும்மா தொழுகையை முடிச்சுட்டு இப்போ ரூமுக்கு போயிட்டு இருக்கோம். நாம இருக்கக்கூடிய ரூம் இங்கே தான், இந்த ரோட்டில் தான் இருக்கு, அஜியாத். அல்ஹம்துலில்லாஹ், இங்கே பாருங்க தொழுகையை முடிச்சு வராங்க. இவங்க வந்து இலவசமாக, இது ஒரு சவுதி குடும்பம், இலவசமாக தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. சுக்ரன். இங்கே பாருங்க, காரில் எடுத்துட்டு வந்து இங்கே தண்ணி கொடுத்துட்டு நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, இதான் இந்த பிளாட்ஃபார கடைகள், பொம்மைங்க விற்கிறாங்க. அழகான பொருட்கள் இது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த குவளை இங்கே பாருங்க, மாஷா அல்லாஹ், பேரிச்சம்பழம் விற்கிறாங்க. கம்மா அது அஞ்சு ரியால் தானோ மாஷா அல்லாஹ். இந்தோனேஷியா குரூப் ஜும்மாவுக்கு அப்புறம் இவங்க எல்லாரும் இப்போ உம்ராவுக்கு போயிட்டு இருக்காங்க. ஹரமை சுற்றி எல்லா ரோடும் இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாரும் ஒரு பக்கம் உம்ரா முடிச்சுட்டு போவாங்க, ஒருத்தவங்க உம்ராவுக்கு போவாங்க, தொழுகை முடிச்சுட்டு போவாங்க. இப்படி ஜே ஜேன்னு இருக்கும் எல்லா வீதிகளும். மாஷா அல்லாஹ், இந்த ஜும்மாவுக்கு பிறகு பாருங்க கடை வீதி, அதாவது இந்த பிளாட்ஃபாரம் கடைங்களை போட்டிருக்காங்க. எல்லா பொருட்களும் இங்கே விற்கிறாங்க. கம்மியாக தான் இருக்கும் எல்லாமே, அஞ்சு ரியால் பத்து ரியால். இதெல்லாம் அந்த அரபு ட்ரெஸ் தோப்பு பத்து ரியால் தான் எல்லாமே. இங்க பாருங்க, எல்லாம் அஞ்சு ரியால் பத்து ரியால் தான். இதே நம்ம இந்த கடைகளில் போய் வாங்கணும்னா விலை அதிகமாக விற்பாங்க. மேக்ஸிமம் இந்த கடைகள்லேயே வாங்கிக்கலாம். குறைந்தபட்சம் அஞ்சு ரியால், அதிகபட்சம் பத்து ரியால் இங்கே எல்லாமே. இங்க பாருங்க, இது எல்லாமே வாட்சு பத்து ரியால் தான். பேரிச்சம்பழம் அஜ்வா அஜ்வா பாருங்க, பத்து ரியாலாம்.